பருத்தி பூ கொண்டு வந்து போடுற நீங்க கேக்கல வாசம் கொடுக்கற பூவு ஆயிரம் பூவும் இருக்குதடா வாசமே இல்லாத பூ பருத்தி பூவு அது பெரிய கோயிலுக்கார ஆறு அல்ல கோயம்புத்தூர் டவுன் பக்கம் இருக்குறாங்க எல்லாரும் நாகரீகம் தெரிஞ்ச மக்களுக்கு இப்படி பருத்தி பூ போடுறோம்னு சொல்ற பைத்திகாரா நீங்க கேட்கல ஏன் தெரியுமா வாசம் இருக்கிற பூவு எல்லாம் ஓரம் கட்டிட்டு பருத்தி பூ போடுறோம்னு சொன்னேன் இந்த சில்லாவே கோயம்புத்தூர் சில்லாவுங்க

அந்த கருவா பை ஆளும் போடலாமடா காரச்சேரி வந்துட்டு போனாங்க மகாராசன் வந்தா வரணும்னு பிரகாசன் பிரபுன்னு போட்டு உருத்துக்கட்ட போட்டாங்க அந்த பிரகாஷன் பிரபு தங்க இருக்கிறாங்க என்னை வேண்டும் உங்களுக்கு நல்லா நினைக்க முடா ரெண்டு பேர் நீங்களே தான் வரணும்னு சொன்னாங்களே அவங்களுக்கு கொண்டாந்து ஊருக்குள்ள இப்படி ஒரு கெட்ட பேர் வாங்கி குடுத்துருக்கீங்களே நீங்க விளங்குவீங்களா

அந்த ஆத்தா வாசல் உட்காந்துட்டு இந்த பெரிய கோயில் சனந்த ஒரு ஊரா பதினெட்டு சேர்ந்து இந்த மாரித்தாய் வாசல்ல இப்படி ஒரு துரோகம் பண்ணிருக்கிறீங்களே நீங்கள விளங்குவீங்களா காசு வாங்க விட மாட்டேன் அவ்வளவு ஏதோ கோர்த்து விடுறான ஏன் அடுவரவர்களே நான் பின்ன பிரகாஷ் ஊருக்குள்ள மதிப்பாங்களா ஆனா பாவி சண்டாலா உன்னை நம்பி இப்படி விட்டமே இப்படி கொண்டாந்து இப்படி பண்ணி போட்டு போயிட்டேன்னு பேசுனா நாலு பேர் மூச்சு இல்லான்னு எப்படி முழிக்கிட்டு இப்படி பண்ணிட்டீங்களே

We'll i'm going

என் பொண்டாட்டு சொன்ன மாமா மூஞ்சி ஊர பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன பண்ணிட்டுனா நான் சொன்னேன் மாட்டுச்சாணி போட்டு கழுவு சுத்தமா போயிருமே அவ சொன்னாடா அருவு கட்டவனே மாட்டுச்சாணி வாசல்ல போட்டு வலிப்பாங்களாம் மூஞ்சில் போட்டு பூசுவாங்களா நான் கேக்குற கொரோனா காலத்துல ஊடு தவறாத மாட்டுச்சாணி போட்டு வலிச்சாங்களா எனத்துக்கு கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வர மாட்டுச்சாணிங்கிறது கிருமி நாசினி கொரோனாங்கிறது கிருமி வீட்டுக்குள்ள வரப்படாதுன்னு சாணி ஓட்டு வலிச்சாங்கல்ல நான் கேக்குற மூஞ்சியில பிம்பல் சேதுனால வருது கிருமினால வருது அப்ப அந்த கிருமி நீக்கிறதுக்கு மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினி மூஞ்சில போடப்படாதோ என்ன அறிவு தேங்க்யூ சாப்பாடுதான் சாப்பிட்டீங்களா இட்லி சுட்டு வச்சிருக்காங்களா நான் சொன்னேன்

கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேங்க அவன் சண்டைக்கு வருவான் சந்தைக்கு வரது இன்னைக்கு ஆட்டுக்குட்டில பங்கு கேட்பாங்க

போய் பாக்கிறேன் நாலு பொம்பளைகள் கௌதமி ஆட்டவன் குண்டு குண்ட படுத்திருக்கிறாள் இதுல எவ பொண்டாட்டின்னு தெரியும் எதையாவது ஒண்ணு கிளம்ப வேண்டியாலே நம்ம அடையாளம் தெரியாத அடுத்த பொண்டாட்டி கையை புடிச்சு நாலு பேர் என்னும் பாங்க பட்டிமன்ற பேச்சாளர் மஞ்சநாதன் அடுத்த பொண்டாட்டி கையை புடிச்சு போட்டாங்கிற அவ பேர் எனக்கு வராதா அத்தாடி காத்தி சந்தைக்கு வருவான் அது சரி நாலு பொம்பளை படுத்திருந்தாங்க அடையாளம் சிக்கல மூஞ்சி போரா மைதாமா போட்டு அப்படி மாதிரி அப்படி கிடக்குது நான் ஒண்ணு கிட்ட போய் அம்மனியே

सा चे பதினஞ்சு வருஷமும் உங்க சம்சாரம் கிட்ட பொழைக்கிறாங்க இந்த பொம்மிரி டாபர்மேன் வளர்த்தியா இருக்கு இது மோசன் உள்ள போனது பாலாடி பார்த்த நாயகம் அது சேர்மேன்

வெடி வெ சம்பி உலகத்திலே விலையிருந்த டவுசர் ஒன் டவுசர் தான்டா திடீர்னு திருட வந்தான்னு வச்சுக்க எல்லாம் வாட்சை கலட்ட சொல்லுவான் செயனை கலட்ட சொல்லுவான் ஒன்னைய வெடி வெடி பாடுபட்டு சம்பாரிச்சு காசு கண்டது புறத்து வச்சிருக்கேன் பயில வச்சு எடுத்துட்டு போயிருந்த டவுசில வச்சு தூரியல அது எவ்வளவு தொட மாட்டான் மேடம் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த மேடையில வைக்கிறேன் சொல்லியாத பெரிய கோயில் சணத்தம் மாமச்சா கூட அத்தனை மாதிரி காவல் வச்சு எங்க ஆத்தா உத்தமாவத்திரி ஒரு சொல்லு வாசி சத்தியந்த வராதந்த ஆத்தா மகாசக்தி மாதிரி கோயில் முன்னாலே அந்த பணத்தை இந்த மேடையில வைக்கிறேன் கௌதமி அவர்களை கண்ணோட முதுகத்தானே திரும்பி பார்க்க சொல்லுங்க அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் சும்மா கொடுத்து போட்டு தூரம் தோரம் கொடுத்துக்கார போய் சொல்ல மாட்டேன் சத்தியம் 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 ஒரு கேஃபுக்கு நூத்தி ஐம்பது ரூபாய் குடியா

உங்க டீச்சர் ஜாக்கெட்ல ஜன்னல் வைக்க சொல்லியிருக்காங்க ஆசாரி கூலி ஆயிரத்தி நூறு கொத்தனார் கூலி எண்ணூறு கூலி முன்னூறுனாண்டா கொடுத்துட்டு வந்துட்டேன்டா தீபாவளிக்கு முத நாள் நைட்டு கொண்டாந்து ஜாக்கெட்டை கொடுத்தான்டா இப்போ காலையில ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு முந்தானம் எடுத்து போத்திட்டு வர்றான் இப்படியா ஆமா மாப்பிள்ள ஏன்கா ஜாக்கெட்ல சென்னல பின்னாடி வைக்கணும் மாம்பல

யோசிச்சு நாடு நடுபுறவர்களை ஒரு காலத்துல எல்லாம் மாமனார் வீட்டுக்குள்ள வாரான்னா மரும தட்டா விட எந்திரிச்சு முந்தாடி இப்படி போட்டுக்குவாளாம் என் தாரண சிங்கமா புளிய கடிச்சாதின்னு போடுவேன் குடும்பத்துல மூத்தையும் வாராங்க நம்ம வம்சத்தை உருவாக்கணி வாராங்கிற மதிப்பு மரியாதை இருந்தது அவன் சம்பாதிக்கிறான சம்பாரிய குடும்பத்துல மூத்தவன் ஒரு மரியாதை கொடுத்தான் இந்த காலத்துல மாமனார் உள்ள வாராங்க மருமவ அத்தங்கால் போட்டு டிவி பாக்குறான் இவர் உள்ள வந்துட்டாரா பெரிய மனுஷே இந்த அம்மா நாயின்னு கூட சட்டம் மறுபடியும் திரும்பிக்கல சரி நம்ம மரியாதையா பத்து ஏக்கரை சம்பாரிச்சு வச்சிருந்தோம் வாங்கன்னு கேட்பா அண்ணாடு காட்சி அண்ணா நம்மள எவ கேப்பா அப்படின்ட்டு இந்த ஆளு தண்ணி குடிக்கிறதுக்கு போறாரு சாமையில விட்டுக்கு மாறுமாவும் கேட்கற ஏனுங்க மாமோ ஏன் தண்ணி குடிக்க போறீங்க அம்மாயோ யோ வரையில எனக்கு மொம்பு கொண்டு வாங்க கேட்டா சோசலிசங்குறாங்க எங்க குடும்பத்துல என்னங்க சோசலிச பெருசி இல்லாத மட்டு மரியாதை இல்லாத வா போன்னு பேசுற கலாச்சாரம் இந்த காலத்துல அங்க இருக்குது நானும் கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்துக்குமே பெருமை என்ன தெரியுமா குழந்தை கூட ஏஞ்சாமி ஜாமி ஏங்கன்னு சொல்லி மரியாதையோட கூப்பிடுற பாங்கு இந்த கொங்கு மண்டலத்துக்கு சிறப்புங்க ஆனா நீங்க யாராச்சும் புருஷனே வாங்க வாங்கன்னு பேசுறாங்களா வா வா அந்த காலத்துல எல்லாம் புருஷன் பேர் சொல்ல மாட்டாங்க சொல்லவே இந்த காலத்துல பேர் சொல்லித்தான் கூப்பிடுற சுரேஷ் தொண்ணூறுல கல்யாணம் முடிச்சது இப்ப டுவெண்டி டுவெண்டி கல்யாணம் தாலி கட்டு சும்மா ஒரு புள்ள கூட்டுடா நடுவர் அவர்கள் இந்த காலத்துல அந்தாங்க வெளி தேடாத முந்தாலைய தலை தலை கட்டி பபத்து மூடுவாங்க இப்ப பூரா சுடிதார் போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு போற அளவு ஏதாவது அந்தரங்கம் உண்டாட பெட்ரோம் நடக்கிறத வாட்ஸ்அப் எடுத்து போறானே மான கட்ட கால இந்த கால நல்ல காலம் கணவன் மனைவிக்குள்ள நடக்கக்கூடிய அஞ்சுயா

கோட்டையை போட்டு ஏரியல் ஒன்று சொல்லிடுவாங்க ரெண்டு ஸ்பீக்கர் சின்னதா செஞ்சு காது ஓரத்துல ஆப்ரேஷன் பண்ணி தச்சுருவான் இந்த பக்கம் லாபில் கழிச்சு சிம் கார்டை வச்சுருவான் இந்த பக்கம் கிட்னி ஓரத்துல பேட்டரியை வச்சுருவான் சுண்டி வரலுக்குள்ள மெமரி கார்டை சொருகிடுவான் இப்போ உங்களுக்கு சந்தேகம் வரும் எப்படி நம்ம பேசுறது இப்படி நடந்து போய்க்கிட்டு கீழே உடம்பு குழுங்கும் குழுங்குச்சுனா போன வந்துச்சு நான் பேசிக்கிட்டு போக வேண்டியது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும் எப்படி சார்ஜ் ஏத்துறது மூக்களை பிளக்க மாட்டியா சார்ஜ் ஏத்த முடியும் எல்லா மெடிக்கல்லையும் ரீசார்ஜ் முட்டாயின்னு ஒன்று விற்பான் ஒன்றை வாங்கி உள்ளே போட்டு ஒரு மணக்கு தண்ணியை குடிச்சிங்கன்னா பன்னெண்டு மணி நேரத்துக்கு சார்ஜ் செவ்வோன்னு நிற்கும் உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும் ஒருத்தனுக்கு சார்ஜ் இருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது கண்ணு பழுத்து சிவப்பாக இருந்துச்சுன்னா அவனுக்கு ஃபுல்லாக சார்ஜ் இருக்குன்னு அர்த்தம் மஞ்சளாக மங்கிக்கிட்டே வந்துச்சுன்னா ஐயாவுக்கு சார்ஜ் இறங்கிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம் பதிட்டாண்டு வரமா சொணக்கமாக உட்காந்துட்டாருன்னா ஐயா சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டாருன்னு அர்த்தம் இதான் நாட்டில் நடக்க போகுதுவார் சரி எப்படி போட்டோ எடுக்கிறது போட்டோ எடுக்கிறது ஒத்த மூக்க அப்படி வச்சுக்கிட்டு அப்படின்னா போட்டோ லோட் ஆயிரும் பண்றது அப்படின்னா டெலிட் ஆயிரும் வாட்ஸ்அப் ரெண்டு முட்டியும் சுத்தினா வாட்ஸ்அப் போகும் நீ புக் பண்ணதுக்கு முதல்ல பேசு பேஸ்புக் அப்புறம் பேசிக்கலாம் நடுவர் அவர்களை பூராமே டச்சு புருஷனோர் பக்கம் டச்சு பொண்டாட்டியோர் பக்கம் டச்சு பையனோர் பக்கம் டச்சு பிள்ளையோர் பக்கம் டச்சு ஃபேமிலிக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் நோட் நோட் டச் ஒரு காலத்துல எட்டு புள்ள பத்து புள்ளை பெற்றாங்க எங்க அப்பத்தான் பதினாலு புள்ள பெற்றாங்க பதினாலு புள்ள தாத்தா என்ன பார்த்தாரு அந்த வேலையா தான் வேலை பார்த்திருக்காரு குடியானவங்களுக்கு வேற என்ன வேலை பொழுதுக்கு வயக்காட்டு ஓட்டுவாரு பொழுது இருந்தா அப்படியே ஓடி ஆயிடுது ஒண்ணு ஏன்னா அந்த காலத்துல எட்டு புள்ள பத்து புள்ள பெத்தாங்கன்னா புள்ள பெறக்கு செலவு இல்ல என்ன செலவு ஆஸ்பத்திரி போய் புள்ள பெத்தாங்களா கம்காட்டுக்குள்ள மடிக்கூட்டி கருதாங்க மாத்து வலி புட்ட காட்டுக்குள்ளேயே புள்ள ப

என்னடி அப்பா வைத்தீங்க சொல்லவே இல்ல வரம் சொல்லிட்டா நம்ம நம்ப மாட்டா அது என்னமோ வெள்ளை கலர்ல ஒரு டூப் இருக்குது வாங்கி வச்சு பார்த்துட்டு பச்சை கோடு வருதா சாப்பு கோடு வருதா பச்சை கோடு வந்தாச்சு நம்பலாமல நம்ப மாட்டா எதுக்கு செக்அப்பு போகும அவன் ஆரம்ப சுகாதார நிலையம் ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போறதுக்கு அப்பனா ஐம்பது மோன் போட்டோம் கேத்துனானா ஆஸ்பத்திரிக்கு மாறிக்காதிய பிரைவேட்டு கூட்டிகிட்டு போ காத்தால ஏழு மணிக்கு அப்படி ஓட்டிட்டு வந்து இந்த குட்டியான இத்திரிக்கு ஆமணிக்குள்ள பேரட்டி போட்டு இங்கிருந்து அங்க போனா நம்மளுக்கு முன்னால பத்து பேர் டோக்கன் போட்டு படுத்து கிடக்கிறானு ஏழு மணிக்கு போனாலும் பத்து டோக்கன் போயிருந்த இளவு எங்கிருந்து தான் வாரானுங்கள தெரியல நாம போன் பண்ண நரசு போன ஆர்டர் எடுக்க மாட்டோம்ங்கிறான் இவனுக்கு எல்லாம் வந்து போட்டு வச்சுக்கிறாங்க அங்க போய் புருஷன் மொண்டாட்டி கொரங்காட்ட கொந்திருக்கிறாங்க பணம் கட்டிட்டு வந்து டோக்கன் பீஸ் எவ்வளவு பதினேழாயிரம் ரூபாய்

நடுவர் அவர்களே அந்த காலத்துல அப்பன் அப்பனாயிட்டான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்த செலவும் இல்லை இன்னைக்கு அப்பனாயிட்டான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காலத்துல பதினேழாயிரம் ரூபாய் கட்ட வேண்டி இருக்கு

我们。 அடுத்த ஒரு வாய்ப்பு இருக்குதா இல்லையா சொல்லி முடிக்கிறேன் அடுத்து நீங்க அடுத்த சுற்று உங்களுக்கு உண்டு உண்டு அப்படின்னா தொடங்கியவரே முடிக்க வேண்டும் என்ற முறைப்படி கடைசி சுற்று நிறைவா நீங்க பேசித்தான் அந்த பட்டிமன்றத்தை முடிக்க முடியும் கடைசியில உங்களுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் தருவேன் நடுவர் அவர்களே அந்த காலத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் மனிதனாக வாழ்ந்தார்கள் இந்த காலத்தில் உள்ள மனிதர்கள் மனிதராக வாழ முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற நல்ல தீர்ப்பை தலங்குபடி கேட்டு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அருமையான பேச்சு நல்ல கைதட்டு பார்ப்போம் என்ன பண்பாடு இருக்கு என்ன கலாச்சாரம் இருக்கு ஒரு காலத்தில் பாட்டு மாதிரி பாடல் அவ்வளவு இனிமையா கொடுத்தான் ஒவ்வொரு பாட்டு முத்து முத்தான பாடல்கள் அந்த இறைவன் யாரு நம்ம யாருன்னு அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்னா இறைவன் என்ன பாட்டு பாட்டு சரியில்லை பண்பாடு சரியில்லை கலாச்சாரம் சரியில்லை ஒழுக்கம் போயிருக்கிறது என்று புலம்பி தீர்த்திருக்கிறார் மஞ்சுநாதன் அவர்கள் இதற்கெல்லாம் பதில் சொல்லி பேச மிகப்பெரிய ஜாம்பவான் பாண்டிச்சேரி கௌதமி அவர்களை விட முடியாது அபு அவர்கள் வருவார்கள் லேடிஸ் எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க அதான் வயிற்றுக்கு நல்லது